கொடுத்தாங்கன்னா பலம் பொருந்திய குறைகள் தான் கொடுத்துருக்குது. அதாவது சுக்கிரன் உச்சம், அவரோட ஆட்சி காலத்துல இந்த ஜாதகத்துக்கு வந்து சுக்கிர மகா திசை எப்போ வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது புதன் திசை 3 வருஷம் இருப்புங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய திசை கேது திசை 7 வருஷங்க. கரெக்டாக ஒரு 10 வயசுக்கு மேலே சுக்கிர திசை ஆரம்பிச்சிருச்சுங்க. சுக்கிர திசை 20 வருஷ காலங்க. இந்த ஜாதகத்துக்கு ஒரு 30 வயசு வரைக்குமே அந்த குடும்பம் நோய்க்காக செலவு பண்ணி மருத்துவமனைக்கு போய் இருக்கிற சொத்தை எல்லாமே அடமானம் வச்சு விற்று இது வரைக்கும் செலவு பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நோய்க்கு இன்று வரைக்கும் அது தீர்ந்த பாடு இல்லை, இன்னும் மருத்துவமனைக்கு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த நோய் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது ஒழிய குறையில அப்படிங்கிற ஒரு தன்மையும் தாயாருக்கும் இந்த ஜாதகத்துக்கும் இன்று வரைக்கும் மருத்துவத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏங்க எங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே தான் இருக்குமா? அவங்க கேட்கக்கூடிய கேள்விங்க, இந்த ஜாதகர் கேட்கக்கூடிய அந்த பெண் கேட்கக்கூடிய கேள்வி, ஏங்க எங்கள் வாழ்க்கை, எங்கள் அப்பாவும் நோயினால் இப்படி சிரமப்பட்டு ஆஸ்துமா வந்து டிபி வந்து அவர் ஆஸ்பத்திரியில் 1 வருஷ காலம் நான் காப்பாற்ற செலவு பண்ணி இறந்தார். அடுத்து எங்கள் அம்மாவுக்கு இப்படி ஹார்ட் ப்ராப்ளம் வந்து அதுக்கு செலவு பண்ணி இதாயிடுச்சு. அடுத்து எனக்கும் இந்த ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குதுங்க, இது எப்போங்க தீரும்? அதுக்கப்புறம் தாங்க எனக்கு உடல்நிலையும் ரொம்ப இருக்க இருக்க மோசமாக போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு தருவாயில் எந்த ஒரு வேலையும் ஒரு திடமாக செய்ய முடியல. திடீர்னு எனக்கு சோர்வாயிரும், மயக்கம் வந்துடுது, உடல்நிலையே ரொம்ப எனக்கு ரொம்ப அசௌகரியமாக இருக்குது, ஒரு நல்ல ஒரு இதாக இருக்க முடியல, ஒரு ஆக்டிவேஷனாக இருக்க முடியல அப்படின்னு இந்த ஜாதகர் ஏன் அந்த கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னா இந்த ஜாதகத்துக்கு குரு பகவான் தான் லக்னாதிபதி. அவரு போய் தன் ஸ்தானத்துக்கு போய் லக்கணத்துக்கும் 4 கூடிய குரு பகவான் போய் 10ஆம் இடத்துல உட்காந்துட்டான். அந்த 10ஆம் இடத்துல உட்காந்து குரு வக்கரமாயிட்டார். ஒரு சுப கிரகம் வக்கரம் ஆகக்கூடாதுங்க. வக்கரமானா பிரச்சனையை சந்திக்கணும் அப்படிங்கிற தன்மை. யாரோட சாரத்தை பெற்றிருக்கார் அப்படின்னா அஷ்டமாதிபதியோட சாரத்தை பெற்றிருக்கார். அப்ப அஷ்டமாதிபதியோட சாரத்தை பெற்று குரு 10ல இருந்தாலும் அது காலதேவனுக்கு 6ஆம் இடங்க. அப்ப காலதேவனுக்கு 6ஆம் இடம் போது இந்த ஜாதகத்துக்கும் அந்த நோய் நிலையில் இருக்கக்கூடிய தன்மை, கடனாகக்கூடிய தன்மையும், பிரச்சனை சந்திக்கக்கூடிய தன்மை, வாழ்க்கை ஃபுல்லா போராட்டம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையா இந்த ஜாதகத்துக்கு உணர்த்திய ஒரு நிலைப்பாடுன்னு வச்சுங்களேன். அது மாதிரி இது ஒரு பெண் ஜாதகம் தான் இருந்தாலும் இந்த 33 வயசு வரைக்கும் இவங்க இந்த 10 வயசுல இருந்து அந்த பெண் இன்று வரைக்கும் அவங்க குடும்ப நிலைப்பாடுல வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சா கூட அது அப்படியே எல்லாம் செலவு கரைஞ்சு போயிடுது. எப்படி உப்புல தண்ணி போட்டா அது கரைஞ்சிருமோ, தண்ணியில் சர்க்கரை போட்டால் கரைஞ்சு போயிருமோ, அது மாதிரி அவங்க சம்பாதிக்கிற பணமெல்லாம் கரைஞ்சு போயிருது அப்படிங்கிறாங்க. எது நிலைக்கல அப்படிங்கிற ஒரு தருவாயில் கஷ்டத்தோட வாழ்றதோட நோயோட வாழ்றாங்க அப்படிங்கிற ஒரு தருவாய் இந்த ஜாதகம் எனக்கு சுட்டி காட்டிய ஒரு நிலைப்பாடு என்னன்னா, அந்த ஜாதகத்தில் 3 கிரகங்கள் ஒன்று சேர்ந்து அதோட தசா காலங்கள் நடக்கும்போது சுக்கிரதசை.